Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பத்தாம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் இரண்டு எண்களும் தொடர்வரிசைகளும். இந்த இயல் இரண்டில் உள்ள எடுத்துக்காட்டு கணக்கு டூ பாயிண்ட் த்ரீ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். எடுத்துக்காட்டு கணக்கு டூ பாயிண்ட் த்ரீ இது வந்து பேஜ் நம்பர் ஃபார்ட்டியில் இருக்குது. ஃபஸ்ட்டு கணக்கு ரீட் பண்ணுவோம். ஒற்றை முழுக்களின் வர்க்கமானது நாலு கியூ ப்ளஸ் ஒன். இங்கு கியூ ஆனது முழுக்கள், கியூ வந்து முழுக்கலாம் சென்ற வடிவில் அமையும் என காட்டுக. அதாவது ஒற்றை முழுக்களின் வர்க்கமானது நாலு கியூ ப்ளஸ் ஒன் என்ற வடிவில் அமையும் என காட்டுக அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து எப்படி ப்ரூஃப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். எக்ஸ் என்பது ஓர் ஒற்றை முழுக்கள் என்க. இப்போ வந்து நம்ம எக்ஸுங்கிற ஒரு எண் எடுத்திருக்கோம். அது வந்து ஒரு ஒற்றை முழுக்கள் ஒற்றை முழுக்கள் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கோம். அதை எந்த ஒற்றை முழுக்களுக்கும் ஏதேனும் ஓர் இரட்டை முழுக்களை விட ஒன்று அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக இரட்டை எண்ணை விட இப்போ வந்து ஒரு நம்பர் மூணுன்னு எடுத்திருக்கேன்னு வச்சுக்கோங்க. இதை வந்து நான் பிரிச்சேன்னா ஒரு இரட்டை எண் கூட ஒன்றை கூட்டினா கிடைக்கக்கூடியதான் ஒரு ஒற்றை எண். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்படி எடுத்துக்கோங்க. சரி, இதே மாதிரி நீங்கள் எந்த ஒற்றை எண் எடுத்தாலுமே, இப்போ இருபத்தி நாலு எடுத்துக்கிறேன், இருபத்தஞ்சி ஒற்றை எண் வந்து இருபத்தஞ்சி எடுத்துக்கிறேன். இப்போ இதை வந்து இருபத்தி நாலு ப்ளஸ் ஒன்று, சரியா? இது வந்து இரட்டை எண் ப்ளஸ் ஒன்று. எந்த ஒரு இரட்டை எண் எடுத்தாலுமே அது கூட ஒன்றை கூட்டினா தான் நமக்கு ஒரு ஒற்றை எண் கிடைக்கும். ஸோ அதான் இதில் எழுதியிருப்போம். எந்த ஓர் எந்த ஒரு ஒற்றை முழுக்களுக்கும் ஏதேனும் ஒரு இரட்டை முழுக்களை விட ஒன்று அதிகமாக இருக்கும் என்பதால் நம்ம வந்து அதனோட பொது வடிவத்தை எப்படி எடுத்திருக்கோம்னா x is equal to two k plus one அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கோம். இதில் கே வந்து முழுக்களை குறிக்கக்கூடியது, எக்ஸுங்கிறது வந்து ஒற்றை முழு, சரியா? இதில் கேங்கிறது வந்து முழுக்களை குறிக்கக்கூடியது. எப்போவுமே ஒற்றை முழு வந்து அந்த இரட்டை முழுக்களை விட ஒன்று வந்து அதிகமாக இருக்கும். இது வந்து இரட்டை முழு முழுக்களோட பொது வடிவம் டூ கே, சரியா? Plus one. இப்போ வந்து ஒற்றை முழுக்களின் வர்க்கம் வர்க்கம் தான் எப்படி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, நாலு கியூ ப்ளஸ் ஒன்று இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்போ இதை வந்து வர்க்கப்படுத்துமா? வர்க்கம்னா ஸ்கொயர் பண்ணணும், சரியா? அப்போ ஸ்கொயர் பண்ணிங்கன்னா ரெண்டு சைடு ஸ்கொயர் பண்ணுங்கள். X square is equal to two k plus one the whole square. இதுக்கும் ஸ்கொயர் போட்டுக்கோங்க. இப்போ இது என்ன ஃபார்மேட்டில் இருக்குது? A plus b the whole square ஃபார்மேட்டில் இருக்கா? A plus b the whole ஸ்கொயர்னா a square plus two ab plus b square. இப்போ x square is equal to இதை வந்து அந்த ஃபார்மேட்டில் எழுதுவோம். ஏ ஸ்கொயர்னா two k the whole square plus two ab, two a வந்து டூ கே, பி வந்து one plus b square, b வந்து ஒன், ஒன்று ஸ்கொயர்.
இப்போ x square is equal to two square வந்து நாலு கே ஸ்கொயர் ப்ளஸ் இரண்டு நாலு, நாலு கே, நாலு கே கூட ஒன்றை பெருக்குனா அதே தான் வரும், நாலு கே ப்ளஸ் ஒன் ஸ்கொயர் வந்து என்ன ஒன் is equal to. இப்போ இதில் வந்து நாலு கே வந்து பொதுவாக இருக்குது, அதனால நான் வெளியில் எடுத்துடுறேன். நாலு கே பொது எடுத்துட்டிங்கன்னா இதில் வந்து மிச்சம் என்ன இருக்கும், நாலு எடுத்தாச்சு, ஒரு கேயும் வெளியே எடுத்திருக்கேன். அப்போ மிச்சம் வந்து ஒரே ஒரு கே மட்டும் தான் இருக்குது. அதை வந்து ப்ராக்கெட்டில் எழுதிக்கோங்க. அதாவது இந்த ரெண்டுக்கும் நான் பொதுவாக நாலு கேயை வந்து வெளியே எடுத்திருக்கேன். சரியா? அதுக்கப்புறம் அடுத்த டேர்ம் வந்து இது வந்து ப்ளஸ் இந்த நாலு கேயை நான் வெளியே எடுத்துட்டேன். அப்போ மிச்சம் என்ன இருக்கும், இதில் வந்து ஒன்று தான் இருக்கும். சரியா? அதுக்கப்புறம் இந்த plus one x square is equal to நாலு அப்படி எழுதிக்கோங்க. இந்த k into k plus one, so அதை வந்து நான் க்யூன்னு எடுத்திருக்கேன். இந்த இடத்துல வந்து க்யூ போட்டுக்கோங்க, இந்த இந்த இடத்துல வந்து க்யூ போட்டுக்கோங்க. அப்போது நாலு க்யூ இங்கே வந்து plus one. So q is equal to என்ன, k into k plus one. So அப்போ x square is equal to நாலு க்யூ ப்ளஸ் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு கிடச்சிட்டு. ஒற்றை முழுக்கள் எக்ஸுங்கிறது வந்து ஒரு ஒற்றை முழுக்கள் எடுத்திருக்கோம். அந்த ஒற்றை முழுக்களோட வர்க்கமானது நாலு க்யூ ப்ளஸ் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்கப்பட்டது. அப்போ இதை ஒரு பாக்ஸ் போட்டு என்பது நிரூபிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். இதுதான் வந்து நிரூபிக்க சொல்லியிருக்காங்க. ஒற்றை முழுக்களின் வர்க்கமானது நாலு கியூ ப்ளஸ் ஒன் என்ற வடிவில் அமையும் என காட்டுக. இதை வந்து நம்ம நிரூபிச்சிட்டோம். இது வந்து இப்படி தான் கண்டுபிடிக்கணும். இதோட எடுத்துக்காட்டு கணக்கு டூ பாயிண்ட் த்ரீ வந்து முடியுது. Thank you.